Hi friends, இந்த வீடியோவில் நியூ சிலபஸ் யூனிட் சிக்ஸ்லேருந்து ஆவணங்கள் தான் பார்க்க போகிறோம். ஆவணங்கள் எந்தெந்த புத்தகங்களில் இடம்பெற்றிருக்கு, அந்த புத்தகங்களில் ஆவணங்கள் பற்றி என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒரு ஓ ஓவர் வியூ தான் பார்க்க போகிறோம், டீட்டெயிலாக கிடையாது. அடுத்தது இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி படிக்கிறீங்கன்னு மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது புத்தக வாரியாக படிக்கிறீங்களா, நாலாவது புத்தகம், அஞ்சாவது புத்தகம், ஆறாவது புத்தகம் அப்படி வரிசையாக படிக்கிறீங்களா, இல்லைனா புதிய சிலபஸ் படி யூனிட் வைஸாக படிக்கிறீங்களா, இல்லை யூடியூபோ நான் டெஸ்ட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறேன் அப்படின்றவங்களும் சில பேர் இருப்பீங்க. இதில் நீங்கள் யூடியூப்பை எந்த மாதிரி பயன்படுத்துகிறீங்க? சிலபஸ் வைஸ் படிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறீங்களா, இல்லை புத்தகம் வாரியாக படிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறீங்களா, இல்லை டெஸ்ட்டுக்காக பயன்படுத்துங்களான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பிடித்த மாதிரி வீடியோவை கொடுக்கறதுக்கு நான் முயற்சி செய்வேன். ஏன்னா என்னுடைய நோக்கமே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கணும், எனக்கு என்ன தெரியுமோ அதை கொடுக்கக்கூடாது இல்லையா? அதனால் நீங்கள் அவசியம் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரியான வீடியோவை கொடுப்போம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு வாங்க, நம்ம லெசனுக்குள்ளே போகலாம். இந்த ஆவணங்கள் ஃபஸ்ட்டு டுவெல்த்து புக்கு அலுவலக மேலாண்மையும் செயலியலும் மற்றும் தட்டச்சும் கணினி பயன்பாடுகளும் இந்த புத்தகத்திலையும் இடம்பெற்றிருக்கு. இது இல்லாமல் லெவன்த்து செவிலியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்குது, அதுலேயும் ஆவணங்கள் தொடர்பான தகவல்கள் கொடுத்துருக்குறாங்க. சரி, இதில் எங்கே கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா இந்த லெசன் ஐந்து பாருங்க, பதிவுகள் மற்றும் ஆவணங்களை பராமரித்தல், நாற்பதாவது பக்கத்தில் இந்த ஆவணங்கள் தொடர்பான செய்தி டுவெல்த்து புத்தகத்தில் இருக்குது. சரியா, இப்போ நம்ம பார்க்குறது டுவெல்த்து புத்தகம். இதில் எடுத்ததுமே ஆவணங்கள்னா என்ன, பதிவுகள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரோ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதை லாஸ்ட்டாக வந்து சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு. அடுத்தது ஆவணங்களுடைய வகைகள் கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக கண அந்த வகைகள்னால் எதை சொல்ல வராங்கன்னா, கணக்கியல் துறையில் பயன்படுத்தி பராமரிக்க வேண்டிய ஆவணங்கள் எது எதுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், கணக்கியல் துறை பராமரிக்க வேண்டிய ஆவணங்கள் மற்றும் பதிவுகள். அதில் ஒன்று, முறையாக எண்ணிடப்பட்ட பராமரி என்னது பணப்பரிமாற்ற பற்று சீட்டு. பற்று சீட்டுனா ஒன்றும் இல்லை, பில்லு. ரெண்டாவது குறிப்பு பேரேடு பற்று சீட்டு. ஸோ இந்த மாதிரியான ஆவணங்கள் எல்லாம் கணக்கியல் துறையில் பராமரிக்க வேண்டிய ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது பல்பொருள் அங்காடித்துறை பராமரிக்க வேண்டிய ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு லிஸ்ட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. பல்பொருள் அங்காடியின் பேரேடுகள் மற்றும் பதிவு ஆவணங்கள், கொள்முதல் கோரிக்கை சீட்டு, பொருள்கள் பெறப்பட்ட குறிப்பு, பொருள்கள் விநியோக குறிப்பு, பொருள்கள் திருப்ப குறிப்பு, இந்த மாதிரியான ஆவணங்கள் எல்லாம் பல்பொருள் அங்காடி பேரா பல் பல்பொருள் அங்காடி துறையில் ப பராமரிக்க வேண்டும். அடுத்தது மூணாவது பாருங்க, கொள்முதல் துறையில் பராமரிக்க வேண்டிய ஆவணங்கள் பற்றி கொடுத்துருக்குறாங்க. பணி கடிதம், அல்லது விசாரணை கோப்புகள், கொள்முதல் ஆணை கோப்புகள், துறைகளுக்கு இடையான கடித தொடர்பு, இந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் இங்கே பயன்படுத்தணும். இதே மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் வந்து பல ஆவணங்களை வந்து பயன்படுத்துவாங்க. ஒரு உதாரணத்துக்கு விற்பனைத்துறை, சந்தைப்படுத்துதல் துறை, பணியாளர் துறை, நிதித்துறை, வடிவமைப்புத்துறை, ஆய்வுத்துறை மற்றும் உற்பத்தி துறை, இது எல்லா துறைகளிலுமே சரிங்களா கண்டிப்பாக ஆவணங்கள்ன்றத பராமரிப்போம். சரிங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளிலுமே ரெக்கார்டுன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். சரியா? அடுத்தது பாருங்கள், இந்த லெசனுடைய இறுதியில் நினைவில் கொள்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ஆவணங்கள் பதிவுகள்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். பதிவுகள் மற்றும் ஆவணங்கள் எந்த ஒரு நிறுவனத்திற்கும் மிகவும் முக்கியமானதாகவும் தவிர்க்க முடியாததாகவும் கருதப்படுகின்றன. ரெண்டாவது, ஆவணங்கள் என்பது எந்த ஒரு அமைப்பு அல்லது நிர்வாகத்தின் அடிப்படை பதிவுகளாகும். கேள்வி எப்படி வரும்? ஒரு நிர்வாகத்தின் அடிப்படை பதிவு எது? ஆவணங்கள். சரியா? அடுத்தது, ஒரு நிறுவனத்தில் உள்ள ஒவ்வொரு துறையும் பதிவுகள் மற்றும் ஆவணங்களை பராமரிக்க தேவைப்படுகின்றன. ஏன்னா ஒரு ரெக்கார்டுன்னு ஒன்று இருந்தால் தான் நாம் ஒரு பணி சம்பந்தமாக என்ன செஞ்சோம் போனோன்றது தெரியும். யார் நாமளே போனதுக்கு அப்புறமா அந்த பணிக்கு வேற ஒரு நபர் வந்தால் கூட அந்த ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்துட்டு ஓ இது இப்படி தான் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால் ஒரு நிறுவனத்துடைய அடிப்படையான அவசியம் என்னன்னு கேட்டால் ஆவணங்கள் தான். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. சொற்களஞ்சியத்தில் பதிவுகள் மற்றும் ஆவணங்கள்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏதேனும் ஒரு சான்றுக்கான ஆதாரமாக வழங்கப்பட்ட ஆவணங்கள். அடுத்தது பதிவுகள் கமா தகவல்களை பாதுகாக்கும் ஆவணம் அல்லது வேறு விஷயம் என வரையறுக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? இந்த டுவெல்த்து புத்தகத்தில் ஆவணங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான் இருக்குது.
அடுத்த புத்தகம் லெவன்த்து பொது செவிலியம். இதில் பதிமூணாவது லெசனாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆவணங்கள்னு சொல்லிட்டு பதிமூணாவது லெசனு இரநூத்தி அறுபத்தொன்பதாவது இரநூத்தி அறுபத்தி ஒன்றாவது பேஜில் கொடுத்துருக்குறாங்க. இதில் என்னென்னலாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆவணம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எடுத்ததுமே ஒரு முன்னுரை கொடுத்துருக்குறாங்க. ஒரு ரெண்டு லைன் மட்டும் பார்த்தலாம். ஆவணப்படுத்துதல் என்பது எழுத்து வடிவமாகவோ அல்லது மின்னணு இயந்திரங்களின் மூலம் உருவாக்கப்படும் நோயாளியை பற்றிய தகவல் அல்லது வழங்கப்படும் சேவையை பற்றி விவரிப்பதாகும். இப்போ இந்த செவிலியம்ன்றதுனால மருத்துவத்துறை சார்ந்த வார்த்தைகளை இதில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. மருத்துவ துறையில் பராமரிக்க வேண்டிய ஆவணங்களை பற்றி இதில் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இதுவுமே நமக்கு தேவை தான். ஏன்னா எந்தெந்த துறையில் என்னென்ன ஆவணங்கள் பராமரிக்கிறாங்கன்றது நமக்கு தெரியணும். ஆவணங்கள்ன்ற டாப்பிக்கின் கீழே டைரெக்டாக ஸ்கூல் புக்கில் இந்த பகு இந்த பாடம் வந்து இடம்பெற்றிருக்கிறதுனால இதை நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
அடுத்தது பார்க்கலாம், ஆவண ஆவணங்களுக்கான வரையறை. ஒரு ஆவணம்னா என்ன? தகவல் தொடர்பினை எழுத்து வடிவத்தில் முக்கியமான நிகழ்வுகளை தெரிவிக்கும் செயல்முறையாகும். அதுதான் ஆவணம். பதிவேடுகள் மற்றும் அறிக்கைகள் ஆவணப்படுத்துதலின் அத்தியாவசிய கூறுகளாகும். அப்போது பதிவேடு அப்படின்றதும் அறிக்கைகள், அறிக்கை என்னென்ன ரிப்போர்ட்டு, இது ரெண்டும் என்னவா ஆவணத்துடைய கூறுகள் தான் இது ரெண்டும். ஸோ அப்போது அதாவது ஆவணத்தின் உட்பிரிவு மாதிரி. அப்போ ஆவணங்களை பற்றி நம்ம படிக்கும்போது இந்த பதிவேடுகளையும் இந்த அறிக்கைகளையும் பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதும் ஒரு அவசியமாக இருக்குது. ஸோ அதை ரெண்டையும் நீங்கள் ஓரலாக கூட பார்த்துக்குங்க, நல்லது. ஸோ அடுத்து பதிவேடுகள் பற்றி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது அறிக்கைகள் பற்றி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது ஆவணப்படுத்துதலின் நோக்கம் என்னன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது வாடிக்கையாளர் பற்றிய தகவல்கள், சேவை பற்றிய நிரந்தர பதிவுகளாகும். இது விளக்கப்படம் அமைத்தல் எனவும் அழைக்கப்படுது. ஆவணத்துடைய நோக்கம் என்னன்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது ஆவணப்படுத்துதலின் கொள்கைகள் பற்றி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த புத்தகத்தில் வந்து ஆவணங்கள் பற்றி நிறையா இருக்குது, நிறையா ஃபார்முலா. அதாவது என்னென்னா ஒரு ஆபீஸ் வந்து எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்கான நிறைய விதிகள் கூட இதில் வந்து இருக்குது. அது எக்ஸாக்டாக எனக்கு ஒரு சரியான வார்த்தையால் உங்களுக்கு விவரிக்க முடியலை. அடுத்தது ஆவணப்படுத்துதலின் முறைகள். இந்த மருத்துவத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறையை வந்து ஆவணப்படுத்தலில் பயன்படுத்துகிறாங்க. ஸோ எஸ்னா அப்ஜெக்டிவ், ஓ எஸ்னா சப்ஜெக்டிவ், ஓனா அப்ஜெக்டிவ், ஏனா அசஸ்மெண்ட்டு, பினா பிளானு, ஐனா இன்டர்வென்ஷன், ஈனா வந்து எவாலுவேஷன், ஆர்னா வந்து ரிவிஷன். அதுக்கப்புறமா ஆவணங்களின் கூறுகளான பதிவேடுகள் மற்றும் அறிக்கைகளை பற்றி இந்த லெசனில் வந்து விரிவாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தில் ஆவணங்களை பற்றியும் ஆவணங்களின் கூறுகளான பதிவேடுகள், அறிக்கைகளை பற்றியும் விரிவாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த புத்தகத்தை நீங்கள் அவசியம் படிச்சிங்க. இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை எனக்கு நோட்ஸ் வேணும், இதை ஒரு கிளாஸாக எடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து ஒரு கிளாஸாக உங்களுக்கு வீடியோவாக பண்ணித்தரேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.